Bigg Boss வீட்டில் லவ் பேர்ட்ஸாக வலம் வந்துட்டு இருக்க mani அண்ட் raveena ரெண்டு பேருமே ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கும் போது ரவீனாவோட ரிலேட்டிவ் கிட்ட செம்மையா mani திட்டு வாங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரவீனாவும் நல்லாவே திட்டு வாங்கிட்டாங்க. biggboss ஷோவோட 7th சீசன்ல இப்போ ஃப்ரீ ஸ்டார்ஸ் நடந்துட்டு இருக்கு. உள்ள வரும்போதே லவ் பேர்ட்ஸா என்ட்ரி கொடுத்தவங்க தான் mani அண்ட் raveena. இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்றது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். ஆனா அவங்க அதை வெளிப்படையா ஒத்துக்கவே மாட்டாங்க. இந்த ஷோல ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து கேம் விளையாடுறது ரொம்பவே கிரிட்டிசைஸ் ஆயிடுச்சு. லாஸ்ட் வீக் கமல்ஹாசனே ரவீனாவோட இந்த ஆட்டிடியூட கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. அதோட எதிரொலியா இந்த வார எவிக்சன்லயும் raveena சிக்கிட்டாங்க. biggboss ஷோல இந்த வீக் ஃபுல்லாவே ஃப்ரீ டாஸ்க் நடந்துட்டு வருது. இதுல போட்டியாளர்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ள வந்து அவங்கள ரொம்ப நாளைக்கு பிறகு சந்திச்சு பாசமழைய பொழிஞ்சு வந்துட்டு வராங்க. இது வரைக்கும் நிக்சன், சரவண விக்ரம், அர்ச்சனா, பூர்ணிமா, mani, தினேஷ், விஷ்ணு, விஜய் வர்மா இவங்களோட ஃபேமிலிஸ் எல்லாம் biggboss வீட்டுக்குள்ள வந்துட்டு போயிட்டாங்க. இந்த நிலையில இன்னைக்கு raveena வீட்ல இருந்தும் மாயா வீட்ல இருந்தும் வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் மாயா வீட்ல இருந்தா வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலதான் raveena வீட்ல இருந்து வந்திருந்தாங்க. இது வரைக்கும் வந்த போட்டியாளர்களோட ஃபேமிலிஸ் எல்லாருமே போட்டியாளர்கள் கிட்ட ரொம்பவே பாசமா நடந்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு என்ட்ரி கொடுத்திருக்க ரவீனாவோட ரிலேட்டிவ்ஸ் அவங்களுக்கு செம்மையா டோஸ் கொடுத்திருக்காங்க. இதை பார்க்கும்போது பிக் பாஸ்ல இதுக்கு முன்னாடி ஒரு சீசன்ல சிவானிய அவங்க அம்மா செம்மையா டோஸ் கொடுத்ததுதான் எல்லாருக்குமே ஞாபகம் வந்துட்டு இருக்கு. குறிப்பா மணிய அவங்க லவ் பண்றதுக்கு ரொம்பவே எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ரவீனாவோட தனியா பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நானா இருந்தா அரைஞ்சிருப்பேன், அவ்வளோ எனக்கு கோபம் வருது, எல்லார்கிட்டையும் அம்மா ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்ற, மணிக்காக நீ இங்க விளையாட வரல, இது நமக்கு தேவை கிடையாது அப்படின்னு ரவீனாவை வெளுத்து வாங்கியிருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோலயே வந்துச்சு. இதை அடுத்து mani கூட பேசும்போது தனியா உட்கார்றதுக்காக நீங்க ரெண்டு பேரும் இந்த ஷோக்கு வந்தீங்க, தயவு செஞ்சு அவளை நீங்க கூப்பிட்டு வச்சு பேசாதீங்க அப்படின்னு mani கிட்ட ஸ்ட்ரிக்டா வார்னிங் கொடுத்துட்டாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் ரவீனாவோட ரிலேட்டிவ்ஸை பார்க்கும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 4வது சீசன்ல சிவானியோட அம்மா பேசுறது போல இருக்கு அப்படின்னு கம்பேர் பண்ணிட்டு வராங்க. இது மூலமா ரவீனாவோட ஃபேமிலி இவங்களோட காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்றது நமக்கு கன்ஃபார்மா தெரியுது. அது மட்டும் இல்லாம ரவீனாவோட ஃபேமிலி ரூல்ஸை பிரேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்த வேகத்திலேயே biggboss அவங்களும் ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க. raveena கூட பேசும்போது ரவீனாவோட ரிலேட்டிவும் ரவீனாவோட தம்பியும் கேர்ட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பேசியிருக்காங்க. குறிப்பா ரெட்டுன்னு சொல்லி அவங்க பேசி இருக்காங்க. பிரதீப்போட ரெட் கார்டு விஷயத்த சொல்லியும் அவங்க எப்படி பேசினதை கவனிச்ச biggboss உடனே நடுவுல வந்து நீங்க ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டீங்க, ஸோ இந்த வீட்டை விட்டு நீங்க தயவு செஞ்சு வெளியே போங்க அப்படின்னு டோரை ஓபன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு biggboss வீட்ல மார்னிங்கே ஃபர்ஸ்டா மாயாவோட அம்மாவும் அக்காவும் தான் வந்திருந்தாங்க. அவங்கள தொடர்ந்து தான் ஆஃப்டர்நூனுக்கு மேலதான் ரவீனாவோட ரிலேட்டிவ்ஸ் வந்தாங்க. ஆனா அவங்க வந்த வேகத்திலேயே ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு பாதியிலேயே அவங்க biggboss வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க.